அக்கா, ஃபித்ரா காசு ஒருத்தருக்கு எவ்வளோக்கா கொடுக்கணும்? முதல்ல சதக்கத்துல் ஃபித்ராவை காசாவே கொடுக்க கூடாது. ஏன்னா ஃபித்ராவை காசா கொடுக்கறது நபி வழியே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கத்துல் ஃபித்ராவை உணவுப் பொருளாக கொடுக்க சொல்லி தான் கடமையாக்கி இருக்கிறாங்க. நபி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்துல தீனார், திரஹாம் இந்த மாதிரி பண மதிப்பும் இருந்துச்சு. அப்படி இருக்கும் போதும் பணத்துக்கு பதிலா உணவுப் பொருட்களை கொடுப்பதையே கடமையாக்கி இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, முஸ்லிமா பிறந்த அனைவருமே சதக்கத்துல் ஃபித்ராவை ஒரு சாவு உணவுப் பொருட்களாக பேரீச்ச பழம், கோதுமை, பார்லி இந்த மாதிரி உணவு தானியங்களா கொடுக்க சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா நம்ம நாட்டுல அதிகமா அரிசி, கோதுமை இதுதான் சாப்பிடுறாங்க. ஒரு வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் கணக்கு பண்ணி ஒருத்தருக்கு மூணு கிலோ அப்படின்ற கணக்குல இப்போ ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு கிலோ அரிசி வருது. சோ பதினஞ்சு கிலோ அரிசியாவோ கோதுமையாவோ நம்ம கொடுக்கலாம். வசதியா இருக்கவங்க இதை விட அதிகமா கூட சதக்கத்துல் ஃபித்ராவை கொடுக்கலாம். ஒருத்தருக்கோ அல்லது இரண்டு மூணு பேருக்கோ பிரிச்சு கூட நம்ம கொடுக்கலாம். பெருநாளுடைய முக்கியமான கடமையா இது இருக்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியை பின்பற்றுவதே நமக்கு சிறந்ததாகும்.